சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனவரி ஒன்னாம் தேதி ஆண்டு பிறப்பு, பொது ஆண்டு பிறப்பு நாள் புதன்கிழமை, மார்கழி திங்கள் பதினேழாம் நாள், இரண்டாம் வளர்பிறை நாளை காலை நாலேகால் மணி வரை, உத்திராடம் விண்மீன் நள்ளிரவு இரண்டு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாவது திருக்குறள். ஒட்டார்பின் சென்றொருவன் வாழ்தலின் அந்நிலையே கெட்டான் எனப்படுதலன்றே. மார்கழி திங்கள் வில்வடிவ தனுசு வீடு, தலம் திருநல்லம், முதலாம் திருமுறை. அங்கோல் வளைமங்கை காண அனலேந்தி கொங்கார் நறுங்கொன்றை சூடி குழகாக வெங்காடிடமாக விந்தி விளையாடும் நங்கோன் நமையாழ்வா நல்லம் நகரானே. புதன்கிழமை திருவெண்காடு, ஐந்தாம் திருமுறை. தரித்தவன் கங்கை பாம்பு மதியுடன் புரித்தவுன் சடையான் கயவர்புறம் எரித்தவன் மறை நான்கினோடு ஆரங்கம் விரித்தவன் உரை வெண்காடு அடை நெஞ்சமே. ஏனாதி நாயனார், பட்டினத்தார், ஆளவந்தார், கரப்பாத்திரம் சிவபிரகாச சுவாமிகள், கொங்கணர், ஞானசுந்தர பிரம்மம், சுகபிரம்மரிசி, திருச்சி குன்றிமணி சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் தரு திருத்தருமபுரம், திருநீலக்குடி, கூவம், திருவீழிமிழலை, திருவிற்கோலம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கடைகுள வடிவ உத்திராடம் விண்மீன் மூன்றாம் திருமுறை. விரித்தவன் அருமறை விரிசடை வல்லம் தரித்தவன் தரியள உரங்கள் ஆசர எரித்தவன் இலங்கையர்கோன் இடர்வடச் சிரித்தவன் உறைவிடம் திருவிக்கோலமே. சிவஞான போதம். அவன் அவள் அது எனும் அவை மூவினமிகின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் நாற்பத்தி ஏழு. இந்திரசாலத்து ஒரு நகர் காண்போர் என தனு முதல் பிரபஞ்சம் நத்தி நந்தினும் கெடினும் பூரியா வாடா நன்மணச்சனகனாதியரும் மந்திரி முதலோர் மீது பூபாரம் வைத்தோர் ஏகாந்தத்துள் வதியாத தம் தொழில் ஒருக்கி சமாதியுற்று அன்றோ தவிர்த்தனர் காரணவாதனையே. பதிற்று பத்தந்தாதி. தஞ்சம் என வந்த மன்னன் குமாரதேவன் துறவை மனதில் ஏற்று அஞ்சலென ஆண் கொண்டாய் சதக நெறி வகுத்து உண்மை வாழ்வு தந்தாய் நெஞ்சம் நெகிழ் பாடல்களால் நீடுதில்லை கூத்தன் அடி நினைந்தே அன்பாய் செஞ்சரணம் தருமாதி சிவப்பிரகாசரை போற்றி நெகிழ்ந்த தேவே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.